கிளாஸ் மாத்து, லேட் ஆகும்.
இன்னைக்கு மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்னா தம்பி பாரு. அது மாறி வந்த தீர்வு நம்ம கவலை. இன்னைக்கு மனுஷன மனுஷன் ஏன் மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்னா தம்பி பாரு. அது மாறி வந்த போ தீர்வு போ நம்ம கவலை.
4-1.
மழை பொழியுது, பூமி விளையுது, தம்பி
4-1.
நீ ஏமாந்தாதே சொல்லிவிடாதே தம்பி.
4-1.
என்னடா சிரிப்பு?
நீ சிரிச்சா நான் சிரிப்பேன்.
நான் சிரிச்சா சிரிப்பீங்க.
நான் சிரிப்பேன்.
நான் அழுதால், நான் சாப்பிட்டால், நான் ஓடினால், உட்கார்ந்தால், என் உயிரை விட்டால், ஏய், நான் எதை செஞ்சாலும் செய்வேன்.
நானும் அழுவேன். நானும் சாப்பிடுவேன். நானும் ஓடுவேன். நானும் உட்காருவேன். என்ன என் மயிருக்கு நான் ஒண்ணும் செய்வேன்.
சாக போனா மட்டும் ஏன் சாக போற?
உயிரை வெளியே விட மாட்டேன்.
ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏய், என்னடா காரணம்?
நீ செத்துட்டினா,
மகாராஜா சாக போனா மந்திரி கூட சாகணும்.
நீ முன்ன செத்துனா உன் நாட்டை நான் ஆளலாம்னு தான் நினைப்பேன்.
ஆறா, பரவாயில்லை.
நான் ஏன் சாகணும்?
ஒவ்வொருத்தரும் அதாவது சட்டசபையில பாத்தியா பதவிக்காக நெஞ்ச தூக்கி அடிச்சுக்கிறானு.
ஆமா, ஆ ஆ ஆ ஆமா.
அந்த மாதிரி இவன் எப்படா காலியாகுவான், அந்த சீட்டு எப்படா நமக்கு வரும் வேணாம்
ஆ எப்ப போவான் அப்படின்னு தான். ஏன் நீ செத்தா நான் சாகணும்?
ஓ தண்டா மறையுருட் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம்.
பிறந்தும் தண்டோ நிகரா வண்டூகம்.
நிகராவா? தண்டே நுகரா மண்டூகம்.
தண்டோ நுகரா வண்டூகம்.
வண்டோ காண திரையிருந்து
வண்டோ காண தடையிருந்து
வந்தே கமலம் அது உண்ணும்.
வந்தே கமலம் அது உண்ணும்.
வண்டே பழகி இருந்தாலும்
பண்டே பழகி இருந்தாலும்
அரியர் புல்லர் நல்லோரை.
அரியர் புள்ள நல்லோரை.
புள்ளையா
சொல்லுங்க.
அரியர் புல்லர் புல்லர் புல்லர்னா
அடா நீ படிச்சே சொல்ற, நான் புச்சா சொல்றேன், அப்புறம் எப்படி சொல்லுவான்?
கண்டுங்கழுத்தும் குறவாடி தம்மில் கலப்பர் கற்றோரு.
புறவாடி கற்றோரே.
இதுக்கு என்ன விளக்கம்?
படிச்சவனை கேட்கணும்.
ஏய், தண்டா வரையில் பிறந்து
நானே ஏங்க நானே சனி ஞாயிறு தான் பள்ளிக்கூடமே போவேன். என்ன
லீவு நாள்றது
அன்னைக்குதான் புள்ளி அதிகமா வராது பள்ளிக்கூடத்துக்கு, வாத்தியார் வர மாட்டாரு.
அவன் சனி ஞாயிறு தான் பள்ளிக்கூடம் போவான். வாத்தியார் அவனை பாஸ் பாஸ் போடுறான்.
ஏண்டா லீவு நாளையில பள்ளிக்கூடம் போறான், அவனை எப்படி பாசி பாசி போடுவான்?
வாத்தியார் பாஸ் பாஸ் போடுறாங்க.
ஏன் என்ன காரணம்?
வாத்தியார் அவன் அம்மா வச்சுக்கிறான்.
ஏய், எங்க அம்மால எதுக்கு வச்சிருக்காங்க?
எதுக்கு?
ஆயா அம்மா வேலைக்கு வச்சிருக்காங்க.
ஓ, முட்டை போடுற வேலைக்கா?
எங்க அம்மா மூட்டை போடுறது இல்ல, கவர்மெண்ட்ல கொடுத்துட்டா அழிச்சு போடுற வேலை.
ஆ ஆ, முன்னாடி போடுவாங்களா பின்னாடி போடுவாங்களா?
அது உம்மால போய் பழ விஷயத்துல கேளு.
ஆய்
ஓ
தண்டா மறையுருட் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம்.
பிறந்தோம். ஆமா.
தண்டாமரைன்னா தாமரை, தடாகத்துல தாமரை செடி இருக்கா?
ஒரு தடாக கரையில இருக்குது.
தண்டா மறையினுட் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம்.
பிறந்தும் மண்டகம்.
அந்த தாமரை செடியிலே மண்டூகன்றது என்ன?
தவளை தவுக்கிட்டான்.
தவளை, தவகலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த தவளை அந்த செடியிலே பிறந்து அங்கே வளருது.
பிறந்து வளருது.
ஆனா அந்த தாமரை புஷ்பத்துல தேன் இருக்குதுன்னு அங்கே பிறந்து வளர்ந்த அந்த மண்டுகத்துக்கு தெரியல.
அதுக்கு தெரியாது. தெரியாது.
பண்டோக்கான திடையிருந்து வந்தே கமலம் அது உண்ணும்.
இடையிருந்து அது உண்ணும்.
அதாவது கானகத்துல எங்கேயோ கிடைக்கிற வண்டு அந்த தேன் இருக்கிற இங்க தேன் இருக்குது, தேன் இருக்குது அப்படின்னு அறிந்து அந்த வண்டு வந்து அந்த தேனை இருந்தது.
வண்டு வந்து அந்த பூல இருக்க தேனை உறிந்து அறிந்து
அங்கே பிறந்து வளர்ந்த அந்த மண்டுகத்துக்கு
அந்த தவுக்கிட்டானுக்கு ஒண்ணுமே தெரியல.
தெரியல. அங்க
அட ஒண்ணுமில்லாத தவுக்கிட்ட
எங்க கேட்கறது அது?
தவளை
தவளை இந்த தவுக்கிட்டான சொன்ன தெரியல.
தெரியல அதுக்கு. அதுதான் தண்டா வரையனுட் பிறந்தும் தண்டே அணுகிறா மண்டூகம்.
மண்டூகம் திணையிருந்து அது உண்ணும்.
பண்டோக்கான திடையிருந்து வந்தே கமலம் அது உண்ணும். பண்டே பழகி இருந்தாலும் அரியர் புல்லர் நல்லோரை.
சரிதான்.
எவ்வளவுதான் பழகி இருந்தாலும், எவ்வளவு நெருக்கமா நட்பா இருந்தாலும்,
இருந்தாலும் இருந்தாலும்
ஏய், நாங்கள் இருக்கிற அந்த
புல்லர்னா யாரு?
கூட்டாளி.
இல்ல, புல்லர்னா தீய குணமுடையவன்.
இந்த வேஷம் போட்டாங்களா அந்த வீடு தெரியல, இந்தார கொட்டை
தீய குணம் உடையவன்.
ஆமா, அவ அந்த
சரி.
தலைப்பா
நட்பை பத்தி அவனுக்கு தெரியாது.
உண்டுதான்.
அந்த தேனை பத்தி அந்த மண்டபத்துக்கு தெரியாத மாதிரி அந்த படிக்காத முன்னத்துக்கு அந்த
ரெண்டு வருஷம் பார்த்து போடா. இந்த வேஷத்துல எனக்கு தூக்கம் வருது.
வருஷத்துக்கு ஒன்று மைக்கு சூற வர
அந்த நட்பை பத்தி தெரியாது.
தெரியாது.
என்ன சூரன்
ஆமா.
அதோ கற்ற ஒரு உயர்ந்த கல்வியை கற்று பண்புள்ள பாசமுள்ள
வரும். சேபுரம் சார்ஜர் பார்த்துட்டே இல்லை.
சின்ன
ஒரு படித்த இளைஞருக்கு அந்த நட்பை பத்தி
எத்தனை பாயிண்ட்?
தெரியும்.
91 இருக்குது.
தெரியும்.
ஆமா.
அது போல அதாவது அன்பை வளர்ப்பது கல்வி,
அது ஒரு 4 மணி வரைக்கும் வரும்.
கல்வி.
அன்பை வளர்ப்பது கல்வி, ஆணவம் அழிப்பதும் கல்வி,
அன்பை வளர்ப்பது கல்வி. கல்வி. ஆணவம் அழிப்பதும் கல்வி.
இன்பத்தை கொடுப்பதும் கல்வி, ஈகையை கற்றுக் கொடுப்பதும் கல்வி,
இன்பத்தை கொடுப்பதும் கல்வி. ஈகையை கற்றுக் கொடுப்பதும் கல்வி.
உண்மையை உணர்த்துவதும் கல்வி, ஊக்கத்தை கொடுப்பதும் கல்வி, எண்ணத்தை சீராக்குவதும் கல்வி, ஏற்றத்தை
கல்வி. கல்வி.
இன்னும் முன்னாடி சும்மா போகிறேன்.
கொடுப்பதும் கல்வி, ஐயமிட்டு உண்பதும் கல்வி.
கல்வி. கல்வி. கல்வி.
அதாவது ஒன்றுபட வைப்பதான சாதி மதம் பேதம் எதுவும் இல்லாத
இல்லாமல்
இந்தாண்ட வந்து உட்காரு.
எல்லாரையும் ஒன்றுபட வைப்பது
வைப்பதும் கல்வி.
வந்து பாரு.
கல்வி, ஓங்க வைப்பதும் கல்வி.
கல்வி. கல்வி. சரிதான்.
அவ்வை பல கல்வியை பாடினார் அன்று, அங்கே
அன்று
நான் இப்போ தான் 4 மணிக்கு வரும்.
கற்பது நன்று.
நன்று.
அப்படி அதாவது யார் யாரும் எவ்வளவு வேணாலும் படிச்சிருக்கலாம், எது வேணாலும்
4 மணிக்கு.
ஆமாங்க.
தெரிஞ்சிருக்கலாம். நாம என்ன படிச்சோமோ தெரிஞ்சவாறு அதான் நாம சொல்ல முடியும்.
சித்தரிக்கு தீவாறு. ஆமா. ஆமாங்க.
சரி போகட்டும். இப்ப பெரிய மனிதர்கள் சுவிந்த சபையும் வந்தனே. நான் யார்?
தெரியுமா?
யாரு?
தண்டனை தோறன்னு தெரியும்.
தண்டால துறன்னு 4-5 வருஷமா இந்த செட்டில் ஆடுற எல்லாருக்கும் தெரியும்.
சரிதான்.
ஆனா இந்த வேடந்தாங்கி வந்தனே.
சொன்னதாக தெரியும்.
ஏ அந்த கட்ட கட்டமா ஏன் வருது? கட்ட கட்டமா
சரிங்க.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், கேரளம், கொச்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோயம், பல்லவம், பாண்டியம், மச்சம், மலாடம், வங்கம், வங்காளம், பிராணம் சொல்லக்கூடிய அவனியாகிய 56 தேசத்துக்கு அதாவது சிறப்பற்று வாங்கிய கண்ணமாபடியே
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், கேரளம், வஞ்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோயம், பல்லவம், பாண்டியம், மச்சம், பிராணம், வங்கம், வங்காளம், பிராணம். வேதத்திலே ஓங்கிய ஓ கண்ணமாபுரியை
சகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய எனது ஹீரோ காதி மன்னன்.
ஓ காதிப மகாராஜன், காதிப மன்னன்.
ஆமா, ஆறில் ஓர் கடமை நீதி தவறாமல் அரசாட்சி செய்து வரக்கூடிய காதி மன்னன், காதி மன்னன்.
சரிங்க. தவறாமல் காதிப மன்னன், காதிப மன்னன்.
ஆமா, அது போக மீண்டும் இருக்கக்கூடிய அந்த சித்திரப்பாடு.
சரிதான்.
என் மனைவி என்ன தெரியுமா?
என்ன பேரு?
காதிப மன்னன், அதாவது மாணிக்கவல்லி.
காதிம மன்னன் மாணிக்கவல்லி. மாணிக்கவல்லி.
ஆமா, கண்ணமாபுரி பட்டணம், காதிப மன்னன் மாணிக்கவல்லி.
சரிதான். கண்ணமாபுரி பட்டணம் காதிப மன்னன் மாணிக்கவல்லி மனைவி பேரு.
ஆமா, அப்படி இதுவரையும் அதாவது மணந்து மாணிக்கவல்லியை மணந்து நீண்ட நாளாய் புத்திர சந்தானம் என்பதே கிடையாது.
சரிதான். ஆ ஆ ஆ மாணிக்கவல்லியை மணந்து ஆ ஆ பிள்ளை என்பது கிடையாது.
ஆமாண்டா.
ஆஹா ஆ பரவனை கோரி செய்து ஆ ஒரே ஒரு பெண் குழந்தை.
அதன் பிறகு பரமனை கோரி கடும் தவம் செய்து பரமனுடைய அருள்னால் தவ புதல்வி, ஒரே ஒரு பெண் குழந்தை.
சரிதாங்க. அதுக்கு என்னங்க, ஆம்பளை புள்ள என்ன செய்ய போகுது?
அந்த குழந்தை பேர் என்ன? ஆ ஆ ஆ
பொம்பளை புள்ள பிறந்ததுன்னா ஒரு தெருவே உண்டாக்கிடலாம். என்ன என்னங்க, ஆண்களை பேசாத.
ஆண்கள் ஆ
ஆம்பளை புள்ள இல்லைன்னு எவன் ஒருத்தன் வேண்டிக்கிறானோ ஆம்பளை புள்ள தான் நம்மளுக்கு முத பங்காளியே.
ஆ ஆ ஆண் எப்படிடா?
ஆமாங்க.
ஆ
ஒரு 10-20 வயசு வெளியே பாசமா இருப்பான்.
ஆ ஆ
ஒரு பொண்ணை கொண்டுகிட்டு வந்துட்டான் கத்தி எடுத்துக்கிட்டு தெரு தெருவா தோர்த்துவோம் நம்மள.
நம்புறேன்.
ஆமா, பங்க குடுறா பங்க குடுறா பங்க குடுறா.
ஆ ஆனா பெண்ணு
நம்ம கையில கிடந்தா கூட ஏதோ அது கையில உள்ளது.
ஆ பண்ணாது.
ஒரு அழுகி போன பழமா இருந்தாலும் வாங்கி எடுத்துட்டு வந்து, எப்பா இது சாப்பிடியாப்பா, என்ன எப்பா அப்படியா சின்ன எப்படி எல்லாம் என்ன வளர்த்தேப்பா அப்படின்னும்.
ஆ அப்படியே ஒரு உயிருக்கு ஒண்ணு ஆகி போச்சுனாலும் அப்படியே ஒரு உயிருக்கு ஆ ஆ
இவன் என்ன செய்வான், ரெண்டு தடுக்கு தடுத்துருவான். இந்த திண்ணையை விட்டு நீங்க தாண்ட வரக்கூடாது, நாங்க உள்ள சாப்பிடுவோம் படுத்திருப்போம் எது வேணாலும் செய்வோம்.
ஆ தனி தட்டு சொம்பு எல்லாம் தனியா வந்துடும்.
இதுக்கு தான் தட்டி கட்டி விட்டுருவான்.
ஆமா.
அப்புறம் பாத்துக்க உள்ள கறி வறுப்பான்.
ஆ
நம்மளுக்கிட்ட உப்பு போட்ட நீராகாரத்தை கொண்டு வந்து வைப்பான்.
ஆ
காட்டுவானா கறியை கண்ணுல அவன் நல்லா சுகபங்கமா சாப்பிடுவான்.
ஆ அப்படியே நாம செத்துட்டாலும் பெண்கள் அதாவது அப்பா நம்
ஆமா. நம்ம தலைமாட்டிலே உட்காந்துட்டு அழுவோம்.
அதாவது அது மாட்டுக்கு அழுது புலம்பும் அது கஷ்டத்தெல்லாம் நினைச்சு.
ஆமா. மருமகன் என்ன செய்யும், அவங்க தாய் வீட்டு சாணம் வரட்டும்னு இதே பெரிய டிஃபன்ல காப்பி போட்டு வச்சுக்கிட்டு, ஏக்கா இன்னும் இல்ல எங்க அம்மா வீட்டு சாணம் வர கிடந்த கிழப்பன் சேர்த்து கிடக்குறான் அப்படின்ட்டு அங்க கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ம் ஆமா.
எங்க பெரிய மாமா, எங்க சின்ன மாமா, எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா ஆளுக்கு 2 மூட்டை அரிசி எடுத்துட்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ
அங்க இருந்து கோழி துணி வரும். எங்க பெரிய சித்தப்பா வந்து அரை பவுன் மோதிரம் போடுவாரு. இந்த கதையை தான் பேசிட்டு இருப்பான் மருமவ.
ஆமா
மவளை அந்த அழுதுகிட்டே தலைமாட்டிலே உட்காந்துருக்கும்.
ஆமா. கடைசி
புண்ணியம் செய்து பொண்ணு பிறக்கும்.
அதனால பெண்ணு ஒரு குடிதான், ஆணு ஒரு குடிதான்.
ஆமா, ஆணு ஒரு குடிதாங்க.
அப்படி என் பெண்ணுன்னு சொன்ன அது பேரு என்ன தெரியுமா?
சரி. அது பேரு
சத்யாவதி.
ஓ, சத்யாவதி, சத்யாவதி, சத்யாவதி.
ஆமா.
அப்படின்னு பெயர் சூட்டி
நான்கு வேதம், 6 சாஸ்திரம், 64 96 18 புராணம், அத்தனை கல்வியும் பயின்று.
நான்கு வேதம், சாஸ்திரம், கல்விக்காலம், தத்துவம், புராணம், சரி.
அப்படியே சந்தோஷமா.
ஓ, நான்காம் பருவம் அடைந்து சதி பருவத்தில் இருக்குது.
அடைந்து பெண்களை எத்தனை பருவம்?
7 பருவம்.
பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, பெருவை, பேரினம்.
வேதை, மங்கை, அரிவை, பேரினம்.
அதுல மடந்தை பருவம்.
நான்காம் பருவம்.
ஆமா.
சரி.
நான்காம் பருவத்துல தத்தி பருவம்.
கல்யாண வயசுல இருக்குது.
கல்யாண வயசு.
சரிங்க.
காலா காலத்துல அதாவது சமைஞ்ச பொண்ணுக்கு தாலி போட்டுருணும், விளைஞ்ச பூமிக்கு வேலி போட்டுருணும்.
போடணும், வேலி போடணும். சரிங்க.
அப்பதான் கண்ட மாடு மேயாது.
ஆமாங்க.
காலா காலத்துல சமைஞ்ச பொண்ணுக்கு ஒரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்து அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா அந்த பெண்ணையும் பெண்ணுடைய கற்பையும் அவன் பாதுகாத்து.
கொடுத்தால் ஏன்னு கேளு, நம்மளுக்கு தான் ஒரு ஆண் குழந்தை இல்லையே.
இல்லையே.
ஏதோ அதுக்கு வயிற்றுல பிறகுற ஒரு ஆண் குழந்தை பிறந்தா தாத்தான்னு நம்மள வாரிசா கூப்பிடும்.
ஆமா. ஆமா.
அதனால வேற புள்ள வச்சு.
பெத்த பிள்ளையோட வேற பிள்ளை வச்சு.
ஆமாங்க.
அதாவது அந்த மகள் வயிற்றுல ஒரு ஆண் குழந்தை இருந்தா நமக்கு பின்னால அந்த நாட்டை அது பேர சொல்லும்.
என்ன வேற சொல்லும். ஆமாங்க.
அதனால ஆணும் ஒரு குடிதான், பெண்ணும் ஒரு குடிதான்.
பெண்ணும் ஒரு குடிதான். சரிதான்.
அது போகட்டும். பேச விசாரணை செய்யறேன். அது சொல்றியா?
போங்க.
நேரமாயி போச்சு. பேச விசாரணை வேண்டாம்.
சரி.
என் மனைவி மாணிக்கவல்லி அழைத்து
மாணிக்கவல்லி. சரிதான். இப்படியாக காஞ்சிபவனம் மனையா இருக்கக்கூடிய மாணிக்கவல்லி அழைக்க மாணிக்கவல்லி தர்பா.
இருக்கும்படியான அழைத்தார் மாணிக்கவல்லி தர்பார்.